என்ன வேணுமுங்க?
புதுப்பட கேசட் என்னென்ன இருக்கு?
மலர்ந்த மொட்டு, மலராத மொட்டு, மலர போற மொட்டு, எல்லா கேசட்டும் இருக்குதுங்க.
மலர்ந்து மலராத பாதி மட்டும் இருக்கா?
பாதி மொட்டா? நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
அந்த பேர்ல அப்படி ஒரு படம் வந்திருக்கு.
அதனால என்ன, ஆர்டர் பண்ணி அடுத்த வாரம் வாங்கி தர்றேன். இப்ப இருக்கிற கேசட்ல ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு போங்க.
சரி, மலர்ந்த மொட்டு கேசட்டு 3 காப்பி கொடுங்க.
ஒரு கேசட்டுக்கு ஒரு நாளைக்கு 10 ரூபா வாடகை, 3 கேசட்டுக்கு 30 ரூபா.
கேசட்டை கொடுங்க, பில்ல போடுங்க.
ஐயோ, புது மெம்பர்னா 500 ரூபா அட்வான்ஸ் கட்டணும், சொல்ல மறந்துட்டேன்.
அவ்வளவு பணம் இப்ப கைவசம் இல்லையே.
பரவாயில்லைங்க, உங்க அட்ரஸ் சொல்லுங்க, நான் நேர்லயே வந்து அட்வான்ஸ் வாங்கிக்கிறேன்.
அப்படியா? அப்ப 2 நாள் லீவ் போட்டு வாங்க.
2 நாள் என்னங்க, 3 நாள் லீவ் போட்டு வரேன். அட்ரஸ் சொல்லுங்க.
ஜெகன்மோகினி, நம்பர் 10, விட்டலாச்சாரியா ரோடு, 2வது குறுக்கு தெரு.
நெக்ஸ்ட். சென்னை 1 2?
சென்னை இல்லைங்க, ஹைதராபாத் 1.
ஹைதராபாத்தா? புது கேசட்டை ஓசியில போடி வந்துட்டு போயிட்டாலே குறுக்கு தெரு மோகினி.
65, 66, 67, 68, 69, 70, 71, 72, 73, 74.
சித்தப்பா, இனிமே என்னால உச்சி போட முடியாது, முட்டி கண்டு போச்சு.
ஏய், படுக்க போகும்போது 100 தடவை உட்கார்ந்து எந்திரிச்சா நல்லதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு.
டாக்டர் ஒன்னதான் உடற்பயிற்சி பண்ண சொல்லிருக்காரு. என்னையா உசுர் எடுக்கிற? உனக்கு உழைச்சு உழைச்சா நான் ஓடா தேஞ்சிரும் போல் இருக்கு.
அப்படியெல்லாம் சொல்லாதடா, எனக்கு பின்னால என் சொத்து பூரா உனக்கு தானே.
இந்தியா டுடே இப்படி சொல்லி சொல்லியே என்னை ஏமாத்து. இப்படி உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திரிச்சா உனக்கு முன்னாலே நான் போயிடுவேன். 76, 77, 78, 79, இதுக்கு மேல முடியல பண்ணால. சித்தப்பா, இந்தியா டுடே ரொம்ப கெட்டு போச்சு.
நேற்று இந்தியா நல்லா இருந்ததுன்றியா?
இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. நம்ம கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டுறோம், கார்பரேஷனுக்கு வரி கட்டுறோம். ராத்திரி நேரத்துல நாம பயம் இல்லாம நடந்து போக முடியுதா? ஸ்ட்ரீட் லைட் ஒண்ணு எரியுதான்னு பாருங்க.
நீ ஒன்னும் பயப்படாத, நீ இருக்கிற நேரத்துக்கு இருட்டுல உன்னை யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
உன் பிரீப் கேஸ்ல லட்ச ரூபாய் பணம் வச்சிருக்கிறேன். இந்த விவரம் எவனுக்காவது தெரிஞ்சு நம்மள ஃபாலோ பண்ணிட்டே வந்து உன் தலையில டுமீல் டுமீல் டுமீல்னு 3 தடவை சுட்டுட்டு பணத்தை புடுங்கிட்டு இருட்டுல மறைஞ்சிட்டான்னா என்ன செய்யறது?
ஏண்டா இந்த நேரத்துல இப்படி ஒரு பயங்கரமான கற்பனை உனக்கு தேவையா? இருந்தாலும் நான் சேஃப்டியா இருந்துக்கிறேன். இந்தா இந்த பொட்டிய புடி, இத பத்திரமா வீடு கொண்டாந்து சேரு. நீ வீட்டுக்குள்ள வந்த உடனே ஓட்டேந்து வாங்கிக்கிற.
சித்தப்பா, என்ன விட்டுட்டு நீ தனியா போயிட்டு இருக்கிறியா? இந்த மாதிரி நில்லு, இல்லைன்னா நானே உன்னை சுட்டு போடுவேன்.
அப்பா, வீடு வந்து சேர்ந்தாச்சு. மூச்சு வாங்குது, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து போவோம். அம்மா, இனிமே டுமில் சத்தம் கேட்காது. அப்பா,
ஐயோ, என்ன சார் என்னாச்சு?
ஐயோ, யாரோ சுட்டாங்களே,
என்ன சார் என்னாச்சு?
நெஞ்சில குண்டு பாஞ்சிருச்சு,
ஐயோ சித்தப்பா, என்ன உடம்பெல்லாம் ரத்தம், உனக்கு என்னாச்சு?
யாரோ சுட்டாங்கடா.
சுட்டுட்டாங்களா? உண்மையிலே நீ போயிட்டியா? அப்பா,
யோ, என்ன அப்புறமான சேர்ந்து நானும் வர்றீங்க? யார் சுட்டது, யார் போனது?
அறிவுட்டவன கல்லு மாதிரி உட்கார்ந்துருக்க செத்து தெரியலையா? இந்த மாதிரி கொட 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 கொட்டுது ரத்தம்.
சித்தப்பா, உன் பக்கத்துல சிகப்பு பெயிண்ட் கொட்டி கிடக்குது. அதுல கைய வச்சுட்டு நீ ஏன் உடம்பு பூரா தடவிக்கிட்டு ஏன் கூச்சல் போட்டு ஊற கூட்டுற?
அடே ஆமா, குண்டு பட்டிருந்தா சட்டையில தொலை போட்டிருக்குமே, நல்லா தானே இருக்கு. ஆனா துப்பாக்கி சத்தம் கேட்டுச்சுடா.
ஆமாங்க, துப்பாக்கி சத்தம் கேட்டுதான் நாங்களும் ஓடி வந்தோம்.
சித்தப்பா, வெடி சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் ஓடி வந்திருக்காங்க. இந்த 10ஆம் நம்பர் வீட்டு கதவு மட்டும் சாத்தி இருக்கு. ஆனா மாடியில் லைட் எரியுது. இவ்வளவு கலவரம் நடந்திருக்கு, ஆனா இந்த வீட்டுல இருந்து மட்டும் யாரும் வெளியே வரல.
கரெக்ட், இந்த வீட்டுலதான் துப்பாக்கி குண்டு வெடிச்சிருக்கு. நீ போய் கதவை தட்டு, யாராவது வர்றாங்களா பாரு.
You are correct சித்தப்பா.
பானு பூபாதி.
Hi darling.
Hi உச்சி, வந்துட்டியா? உனக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன். எங்க சித்தப்பன் கோயிலுக்கு போயிருக்கான், வர்றதுக்கு இன்னும் 2 மணி நேரம் ஆகும். வா, அதுக்குள்ள அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுவோம்.
கையெடுங்க. முதல்ல உங்க சித்தப்பா கிட்ட பேசி அவர் பேர்ல இருக்கிற வீடு, இந்த கேசட் கடை எல்லாத்தையும் உங்க பேருக்கு எழுத சொல்லுங்க. அப்புறமா இந்த தாத்தா பாட்டு விளையாட்டு விளையாடலாம்.
உச்சி கண்ணு, கொஞ்ச நாள் டைம் கொடு. எங்க சித்தப்பன் கிட்ட நைஸா பேசி என் பேருக்கு இந்த சொத்தெல்லாம் எழுதி வாங்கிக்கிறேன்.
என்னப்பா
ஐயோ, இவன் கோயிலுக்கு போயிரியா? எங்க சித்தப்பா வந்துட்டான்.
மாடியில இருக்கிறியா? வந்துட்டேன்.
ஐயோ, மேல வேற வர போறான். கொஞ்சம் என்ன பண்ணுவேன்? ஐயோ, மரத்துக்கு சேலை கட்டிருந்தா தூக்கி பாப்பானே. நீ அரப்பாவோட கட்டிருக்க, ரொம்ப ஈஸியா போயிடும். அங்கே இரு, அங்கே இரு.
சீக்கிரம்.
சித்தப்பா, அங்கே இல்லைங்க.
ஏன்?
உடம்புல உங்களுக்கு 1000 வியாதி இருக்கு. மாடிப்படி நீங்க ஏறக்கூடாது. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நானே எடுத்து வந்து தரேன்.
ஆஹா, நான் தாண்டா எடுக்கணும்.
சித்தப்பா, விபரீதம் நடந்துரும்.
அது எதுக்கு நடக்குது?
இது உங்க உடம்பு விபரீதமாகி போயிடும்னு சொல்றேன்.
அத பத்தி நீ கவலைப்படாத.
சித்தப்பா,
அட, வியாதிய பார்த்தா வியாபாரம் பண்ண முடியுமா? முக்கியமான கேசட்டுகள் தேவைப்படுது. அத வச்ச இடம் எனக்கு தான் தெரியும், நான் தான் எடுக்கணும். கொஞ்சம் விலகு. கிடைச்சிருச்சு.
சித்தப்பா, சித்தப்பா, கண்டிப்பா அந்த இடத்துல இருக்காது.
என்ன என்ன என்னடா இது? நான் வச்சவன் எனக்கு தெரியாதா? அதுல இருக்காதுன்னு நீ எப்படி சொல்ற?
சித்தப்பா,
என்னடா வித்த காட்டுற? ஏண்டா இது என்ன பொம்பளை தொப்புள் மாதிரி தெரியுது?
அது தொப்புளே தான் சித்தப்பா. கொரியா அழகி டிப்புளோட தொப்புள் விளம்பர போஸ்டர் அவளை கவர்ச்சியா போட்டிருக்கான்.
கொரியா அழகியா?
ஆமா,
அவளை தொட்டு பாக்குறதுன்னா கொரியாவுக்குள்ள போகணும், அதுக்கேது நம்மகிட்ட வசதி. அவ தொப்புள இங்கேயே தொட்டு பாத்துறேன். ஐயோ, பஞ்சு மெத்த மாதிரி இருக்குது. என்னடா இது பேப்பர் தொப்புள்ன்ற நெளியுது.
அது சைனா பேப்பர், ஆயில் பிரிண்ட் அப்படித்தான் இருக்கும்.
அப்பா, நெளிய நெளிய தடவிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ஐயோ, என்ன தொப்புளியா இது?
அரைச்சி கையெடு.
ஏ சின்னப்பா, ஏன்டா கோவிச்சுக்கிற? எனக்கு இன்னொரு ஆசை வந்துருச்சுடா.
இந்த வயசுல உனக்கு என்ன ஆசை?
அவ முகத்தையும் ஒரு தடவை தடவி பார்க்கணும். அந்த விளம்பர போஸ்டர் கொஞ்சம் வெளியேடு.
எடுக்க முடியாது சித்தப்பா.
ஏன்?
போஸ்ட பசைய தடவே செவத்துல ஓட்டிருக்கேன்.
அட பாவி, கோந்த ஒட்டி போஸ்டர் கெடுத்துட்டியடா. என்கிட்ட கொடுத்தா ஆணி அடிச்சு தொங்க விட்டுருப்பனே.
கல்யாண வயசுல இப்படி ஒரு அழகான பையனை வச்சுட்டு உனக்கு ஒரு ஆசையா?
யார் அழகான பையன்? நீ கண்ணாடியில முகத்தையே பாக்குறது இல்லையா?
சித்தப்பா,
60லும் ஆசை வரும்.
நீ அதையும் தாண்டிட்ட.
மாதிரி தெரியலையே.
10ஆம் நம்பர் வீட்டு கேட்ட போய் துறக்கிறியா? உனக்கு என்ன பைத்தியமா?
சித்தப்பா பதிலே பேச மாட்டேங்கிறான். கன்ஃபார்ம்டு பைத்தியம் தான்.
நான் கேட்கிறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க ரெண்டு பேரும் எப்படி பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருந்து இப்படி ஜட்டி பனியனோட ஓடி வந்தீங்க?
சித்தப்பா, இந்த கோலம்போட ட்ரெஸ் போட்டுட்டு என் கூட வராதேன்னு சொன்ன கேட்டியா?
நீ இந்த சூதாட்டு மண்ட பனியனை போட்டுட்டு வராதுன்னு சொன்ன கேட்டியா? இந்த பையன் என்னையும் ஓ லிஸ்ட்ல சேர்த்துட்டான்.
சித்தப்பா,
சின்னப்பா,
ஐயோ, ஏன் சார் இப்படி நடு ரோட்ல நின்னு கத்துறீங்க? ஒழுங்கா வீடு போய் சேருங்க.
எங்க வீடு 9ஆம் நம்பர் வீடுதான்.
அதுக்குள்ள எப்படி போகணுங்கிறது எங்களுக்கு தெரியும்.
நீ 10ஆம் நம்பர் வீட்டுக்குள்ள போற.
ஒழுங்கா வீடு போய் சேர மாட்டேன்.
எம்ப கஸ்மலா, காலங்காத்தால ஊட்டாண்டு வந்து பெல்ல அமைக்கினே இருக்கியே, என்னப்பா ஓனா?
இந்த வீட்டுல ஒரு போர்ஷன் வாடகைக்கு விட போடணும்னு பேப்பர்ல போட்டிருந்தது, அதான் உள்ள வந்து இடத்த பார்க்கலாமா?
கொடக்குழி கூடு பார்க்க வந்திருக்கியா?
எஸ்.
இது புடி, இந்த கலேஜ கொண்டு போய் அந்த கார்பரேஷன் தொட்டியில கலாச்சிட்டு வா, அப்பால பேசுவோம்.
என்னது?
புடி.
என்னமா அது, வீடு பார்க்க வந்தவங்க கிட்ட வேலை வாங்குறீ நீ?
சரி, நானே கலாச்சிக்கிறேன், அடுத்த கால் பண்ணிட்டு போ.
ஏமா வேணா நில்லு. அண்ணா நகர் வரத்துக்கு ஆட்டோக்காரனுக்கு 50 ரூபா எழுதிருக்கேன். கூட்டு வந்த கழிக்க.
நில்ல
என்ன
போ.
வீட்டுக்குள்ள வேற ஏதாவது கேடு கட்ட இருக்கா?
எதுக்கு?
அவங்களையும் துப்பு சொல்லு, மொத்தமா எடுத்து போறேன்.
இல்ல இது போதும் போ.
வீட்டுல எல்லாமே நீ தானே? ஐயோ, என்ன பண்றாளுங்க இவளுங்க வீட்டுல? இந்த நாத்தம் நாரது. இந்த கலீஜு புடி. இப்போ உள்ள போலாமா?
நில, உன் பேர் என்ன?
சக்கரவர்த்தி.
ராணி வீட்டுக்குன்னு வரலையா?
நான் கல்யாணம் ஆகாத சக்கரவர்த்தி.
அப்ப இந்த வீடு உனக்கு வாடகை கிடையாது.
ஏன்?
கண்ணால ஆன ஆம்பளையா இருக்கணும், இல்ல கண்ணால ஆகாத பொம்மை நாட்டியா இருக்கணும். அவங்களுக்கு தான் எங்க எஜமானியம்மா இந்த வீடு விடுவாங்க.
உங்க எஜமானி அம்மா என்ன அலியா?
யோ, அழியும் இல்ல எலியும் இல்ல அவங்க. இது எங்க அம்மா கண்டிஷன்.
எங்க உங்க எஜமானி அம்மாவை கூப்பிடு, பேசி பாக்குறேன். ஒருவேளை என் முகத்தை பார்த்த உடனே மனசு மாறி அவங்க கண்டிஜனை கைவிடலாம்.
அவங்க டவுனுக்கு போயிருக்காங்க, வரத்துக்கு நேரம் ஆகும். நீ அப்பால வா.
கூட கூட கொஞ்சம் நில்லு. வந்தது வந்துட்டேன், வாடகைக்கு விடுற போஷனை பார்த்துட்டு போயிடுறேன்.
சரி வா, உள்ள வந்து ஒரு வாட்டி கண்டுக்கணும் போ. வா.
வேலைக்கார பெண்ணே, நான் சொன்னா நீ நம்ப மாட்டேன். இந்த கட்டிலும் மெத்தையும் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. உன்னையும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. நீ இங்க தான் தூங்குறியா?
என்னடே?
நீயும் இந்த வீட்டுல தான் தங்குறியான்னு கேட்டேன். எல்லாமே என் மனசுக்கு திருப்தியா நடந்துகிட்டு வருது. அதே மாதிரி இந்த போர்ஷனும் எனக்கு வாடகைக்கு கிடைச்சிருச்சுன்னா ஒரு வழியா செட்டில் ஆயிடுவேன். செட்டில். பெண்ணே, உங்க முதலாளி அம்மா எப்ப வருவாங்க?
எந்த நிமிட்டும் வருவாங்க.
பெண்ணே, இந்த பெட்ரூமுக்கு எவ்வளவு வாடகை உனக்கு ஏதாவது தெரியுமா?
மாசம் 1000 ரூபாய் கொடக்கூலி, 10 மாசம் அட்வான்ஸ்.
1000 நியாயமான வாடகை. That sounds fair enough. Nice bed, nice girl.
But I'm afraid I could not possibly rent the room to you.
வேலைக்கார பெண்ணே, உங்க முதலாளி அம்மா வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க.
ஆளை காணோம், அசரீரி மாதிரி குரல் மட்டும் கேக்குது. குனி பின்னாடி ஒளிஞ்சிருக்காங்களா?
முன்னாடியும் ஓடியில பின்னாடியும் ஓடியில. அந்த குரலுக்கு சொந்தக்காரி நான் தான்.
வீட்டுக்காரமா நீங்க?
வீட்டுக்காரம்மாவும் நான் தான், வேலைக்காரியும் நான் தான்.
<laughs>
பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுக்கிட்டே வேலைக்காரிய ஓரக்கண்ணால நோட்டம் விடுற சபல புத்தி எல்லா ஆம்பளைங்களுக்கும் உண்டுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதான் வாடகைக்கு வீடு கேட்டு வரவங்க ஒழுக்கமானவங்களான தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வேஷம்.
நியாயமான வேஷம்.
தம்பதிகளுக்கும் தனியா வாழும் பெண்களுக்கு மட்டும்தான் இந்த அறைய வாடகைக்கு விட முடியும். தொந்தரவு பண்ணாம தயவு செஞ்சு போயிடுங்க.
<clears throat> திடீர் கல்யாணம் பண்ணிக்க என் ஜாதகத்துல யோகம் இல்ல. மனசு இறங்கி என் விஷயத்த மறுபரிசீலனை செய்யக்கூடாதா?
பிரம்மச்சாரிகளை பொறுத்த வரைக்கும் மறுபரிசீலனைக்கு இடமே இல்லை. நான் சொன்னா சொன்னதுதான்.
இதோ பாருங்க, ஆம்பளைங்கள்ல 1-2 பேர் அப்படி இப்படி இருப்பாங்க. ஆனா ஒட்டு மொத்தமா எல்லா ஆம்பளைங்களையும் நீங்க கேவலமா நினைக்க கூடாது. நாங்க எல்லா விதத்திலையும் பொம்பளைங்களுக்கு உதவியா இருப்போம். ஆண் துணையோட வெளியே போனீங்கன்னா காலி பயலுக சைட் அடிக்க மாட்டானுங்க. இடிமன்னர்கள் தொல்லை இருக்காது. குறிப்பா ராத்திரி நேரத்துல எங்க உதவி உங்களுக்கு ரொம்ப தேவைப்படும்.
என்னது?
ஆம்பளைங்க வீட்டுல இருந்தா நீங்க திருட பயம் இல்லாம நிம்மதியா தூங்கலாமே, அத சொன்னேன்.
ஓஹோ,
என்ன மாதிரி வாலிபன் உங்க கூட இருந்தா உங்க கையில ஒரு ரெட்டை குழல் துப்பாக்கி இருக்கிற மாதிரி. இந்த நேரத்துல உங்களுக்கு நான் இன்னொரு கேரண்டியும் கொடுத்துறேன். மத்தவங்கள மாதிரி நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, கிளி குஞ்சு, மைனா குஞ்சு இந்த மாதிரி ஐட்டங்களை வளர்க்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. மொத்தத்துல என்கிட்ட குட்டியோ குஞ்சோ கிடையாது. தயவு செஞ்சு என்னை ஏத்துக்கோங்க.
நீங்க தலையில நின்னாலும் சரி, என் முடிவை நான் மாத்திக்க போறதில்ல. இவ்வளவு பெரிய பட்டணத்துல உங்களுக்கு வீடா கிடைக்காது. வேற இடத்துல ட்ரை பண்ணுங்க.
Missy
Please vacate the place.
Bell.
Sir,
வாங்கம்மா, என்ன வேணும்?
லேட்டஸ்ட் அரைவல் ஏதாவது வந்திருக்கா?
லேட்டஸ்ட் அரைவலா? அது என்ன ட்ரெயினா பிளைனா?
ட்ரெயினும் இல்ல பிளேனும் இல்ல, புது பட கேசட் வந்திருக்கான்னு கேட்டேன்.
ஓ அதுவா, மேல போ கிடைக்கும். புதுசெல்லாம் என் பையன் பாத்துக்கிறான், பழச மட்டும் நான் பாத்துக்கிறேன்.
உங்க வயசுக்கு ஏத்த உத்தியோகம். Keep it up.
அடேங்கப்பா, உனக்கு ரொம்ப நீளம் வாய்.